பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனும் நன்றியும் வணக்கமும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சாப்பாடு வச்சுருக்கேன் ஒரு சின்ன பானையில். வழக்கம் போல் என் பையன் இன்னைக்கு இல்லை, அதனால எனக்கு மட்டும். அப்புறம் நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு தலை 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 தலைன்னு சுண்டிக்கிட்டு இருக்குது. இதுதான் எனக்கு இன்னைக்கு மதிய சாப்பாடு. இதை முடிச்சுட்டு வண்ணாரப்பேட்டை வரைக்கும் ஒரு 8 போயிட்டு வரலான்னு பார்க்குறேன். நீங்களும் கூட வர்றீங்க, சரியா? காலையில் சிம்பிளாக ஒரு சமையலை செஞ்சு சாப்பிட்டுட்டு வண்ணாரப்பேட்டை வரைக்கும் போயிட்டு வரலான்னு ஒரு ஐடியாவில் இருந்தேன் பாருங்க. ஆனால் என்னாச்சு, மதியம் கொஞ்சோண்டு சாப்பிட்டதும் ஒரு மாதிரி தூக்கம் வந்துருச்சு. நைட்லையே மாத்திரை போட்டால் தான் தூக்கம் வரும். ஆனால் இன்னைக்கு நான் எப்படியோ நான் அசந்துட்டேன். அப்படியே படுத்தேன், தூங்கிட்டேன். தூங்கிட்டு அப்புறம் எழுந்திரிச்ச பிறகு பார்த்தீங்கன்னா, ஆஹா என்னடா இப்படி தூங்கி இருக்கிறோம், இந்நேரம் எப்பவும் தூக்கம் வராதே, இப்படி தூங்கிட்டோமே, அப்போ இன்னைக்கு ராத்திரி சிவராத்திரி தான், தூக்கம் வராது அப்படின்னு நினச்சேன். அப்போதான் எனக்கு வந்து இது மாசி மாதம் அப்படிங்கிறது ஞாபகம் வந்துச்சு. மாசி மாதம் வர்ற சிவராத்திரி மகா சிவராத்திரி. ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வரும். ஆனால் வந்து மாசி மாதம் வர்றது மகா சிவராத்திரின்னு கொண்டாடப்படுது. அது ஏன்னு கேட்டிங்கன்னா தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். ஒரு கட்டத்தில் பிரளயம் ஏற்பட்டு உயிர்கள் எல்லாமே சிவனுக்குள்ள ஒடுங்கிடுது. அப்படியே அண்டமே ஒரே அந்தகாரம், இருட்டு. அப்போ பார்வதி தேவி பயந்து இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு 4 காலமும், அதாவது அன்று இரவு பூராமே தவம் இருக்கிறாங்க. இறைவனை நினைச்சு தவம் இருக்கிறாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு 4 காலம் முடிஞ்சு அவரை நினைச்சு தவம் இருந்ததன் பலனாக மறுபடி உலகம் உயிர்ப்பிக்கப்பட்டு உயிர்கள் எல்லாமே மறுபடி இயங்கியதா சொல்லப்படுது. அந்த பார்வதி தேவி அந்த ராத்திரி அன்று இருந்த ஒரு தவத்தை தான் நம்ம வந்து சிவராத்திரியா கொண்டாடுறோம் இல்லையா? இதுல வந்து பார்த்தீங்கன்னா வில்வ இலை வந்து சிவனுக்கு உரியது. சிவனுடைய அம்சமாவே அதை சொல்லுவாங்க. இந்த வில்வ இலையால சிவனை அர்ச்சிக்கிறதுக்கு நல்ல பலன் உண்டு. அப்போ இந்த சிவனுடைய அந்த வில்வ இலையானது 3 தளம் அப்படின்னு சொல்லுவாங்க. தளம் 3 பகுதியாக இருக்கும், 3 இலையாக இருக்கும். அதை வந்து இச்சா சக்தி, கிரியாசக்தி, ஞான சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இலையால் இறைவனை அர்ச்சிக்கும் போது நமக்கு நல்ல பேர் கிடைக்குது. பேருனா நமக்கு வச்ச பேர் இல்லை, பேரு நல்ல இது சம்பத்துகள் கிடைக்குதுன்னு வைங்களேன். இப்போ இந்த சிவராத்திரியை அனுஷ்டிக்கிறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 4 காலமும் நம்ம காலையில் விடிய காலையில் குளிச்சுட்டு அன்னைக்கு பூராமே நம்ம சாப்பிடாம இருந்து மாலையில் சிவன் கோவிலுக்கு போய் 4 கால பூஜைகளையும் பார்க்கணும். இதில் ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு வந்து அலங்கார பிரியர். அவருக்கு விதவிதமான மாலைகள், வண்ண வண்ண பூக்களால் தொடுத்த மாலைகள் வச்சு அவரை அலங்கரிப்பாங்க. அது மாதிரி சிவன் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு பால், இளநீர், பழச்சாறுகள், பஞ்சாமிர்தம், விபூதி, சந்தனம், இந்த மாதிரி பொருட்கள் வந்து அபிஷேகத்துக்கு உண்டானது. இன்னும் நான் சொல்லாததும் நிறைய இருக்குது. 16 வகையான அபிஷேகங்கள் செய்வாங்க. இதில் நம்மளால் முடிஞ்சது எதுவோ அதை வாங்கி கொடுக்கணும். கொடுத்தா நமக்கு ரொம்ப நல்லது. நம்மளால் முடிஞ்சால் சாப்பிடாம விரதம் இருந்து முழு பூஜையையும் கோவில்லையே தங்கி இருந்து பார்த்துட்டு வரலாம். அப்படி நானும் ஆரம்ப காலங்களில் செய்தேன். சாப்பிடாம இருந்து தண்ணி கூட குடிக்காம இருந்து விரதம் இருந்து தலைவலியெல்லாம் வந்து தலைவலிக்கு மாத்திரை போடுன்னு வீட்டில் எல்லாரும் சொன்னப்போ, இல்லை மாத்திரை போட்டால் தண்ணி குடிக்கணும், அதனால நான் மாத்திரை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து அப்புறம் கோவிலுக்கு சாயந்தரம் போய் பூஜையை பார்த்துட்டு பூஜை முடிஞ்சதும் பிரசாதம் கொடுப்பாங்க. அவருக்கு நைவேத்தியம் செஞ்ச பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்டு மாத்திரையை போட்டுட்டேன். நான் தலைவலி ரொம்ப வந்துடுச்சு, மாத்திரையை போட்டுட்டேன். பார்க்க முடியாது அபிஷேகத்தை, அவ்வளோ கூட்டம் வருவாங்க. பல ஊர்களில் இருந்து, சுத்திப்பட்டு கிராமங்களில் இருந்து, அங்கே வழிபாட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு அந்த சிவன் கோவில் அங்கே இருக்குது. ஆனால் வந்து ஒரு விமானம் சரி பண்ணி அதை ஒரு இது சரி பண்ணி, விமானத்தை சரி பண்ணி புனருத்தாரணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது செய்யறதுக்கு முடியலை. அவ்வளவு ஜனம் வருவாங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த கோவிலில் மட்டுமே தான் நான் பார்த்துருக்குறேன், கருவறை இருக்குது. கருவறையை சுற்றி ஒரு சின்ன பிரகாரம் இருக்குது. அந்த பிரகாரத்தை சாதாரண நாட்களில் நாங்கள் பார்த்ததில்லை. அந்த கருவறை சுவர், அதுக்கப்புறம் ஒரு சின்ன பிரகாரம், அதுக்கப்புறம் ஒரு பெரிய பிரகாரம். எந்த இதுக்குள்ளேயும் நாங்கள் அதுக்குள்ளே போனதே கிடையாது. வெளியில் சுற்றி மதில் சுவர் இருக்கும் இல்லையா, அங்கே தான் நாங்கள் வந்து பிரதோஷ நேரங்களில் ஒரு பிரதோஷத்துக்குன்னு வேற ஒரு மாதிரி வலம் வருவோம். இடமிருந்து இப்படி தான் சுற்றுறது நமக்கு வழக்கம், இடமிருந்து வலமாக. ஆனால் அது வந்து இப்படி போய் ஒரு பக்கம் பிச்சாடனரை பார்த்துட்டு, பிச்சாடனரா சண்டிகேஸ்வரரா, சண்டிகேஸ்வரரை ஜன்னல் வழியாக அப்படி பார்த்துட்டு அப்புறம் திரும்பி மறுபடி வந்து அபிஷேக தண்ணீர் வர்ற இடம் வரைக்கும் வந்து திரும்பி மறுபடி இப்படி இப்படி சுற்றுவோம். அது ஒரு பிரதோஷ சுத்துன்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து இந்த சிவராத்திரிக்கு வந்து நாங்கள் சுற்றுறதுக்கெல்லாம் இது இல்லை, நைட் இரவு நேரம்ங்கிறதுனால நாங்கள் சுற்றி வர மாட்டோம். அந்த கேட்டை பூட்டி வச்சுருப்பாங்க, அந்த பக்கம் வர்ற சுற்றி வராத. ஆனால் வந்து அந்த கருவறையை சுற்றி ஒரு மதில் பிரகாரம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பிரகாரத்தை சுற்றுறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க அன்னைக்கு மட்டும். அது வந்து 2 கால பூஜை முடிஞ்ச பிறகு அந்த அனுமதி கொடுப்பாங்க. ரொம்ப பயபக்தியோட போவோம் நாங்கள். பக்தியோட மட்டும் இல்லை, பயபக்தியோடு போவோம் அந்த இடத்துக்குள்ள. ஏன்னா ரொம்ப நெருக்கமாக, அதே நேரம் நம்ம அவரை நெருங்க முடியாது. கருவறையை சுற்றி ஒரு வெளியே தெரியாத ஒரு சின்ன பிரகாரம், அதுக்குள்ளே போய் ரொம்ப பயபக்தியோடு சுற்றி வருவோம். அந்த பாக்கியம் எனக்கு இப்போ ஒரு 2 வருஷமாக கிடைக்கல, 2-3 வருஷமாகவே கிடைக்கல, உடம்பு சரியில்லாமல். அது ஒரு பக்கம் போகட்டும். இப்போ வந்து இந்த சிவராத்திரிக்கு உங்களால் எப்படி அபிஷேக பிரியருங்கிறதுனால உங்களால் அவருக்கு என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு வழிபடுங்க. அப்புறம் வந்து அப்படி நம்ம வழிபட்டா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை இருக்குது. ஒரு வேடனானவன் காட்டில் வந்து அலைஞ்சு திரிஞ்சு அன்னைக்கு எதுவுமே கிடைக்காம ரொம்ப தூரம் அவன் இருப்பிடத்துல இருந்து வந்துவிட்டான். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புலி ஒன்று தென்படுது. தென்பட்ட உடனே அவன் டக்குன்னு பக்கத்தில் இருந்த ஒரு மரத்தில் ஏறிடுறான். மரத்தில் ஏறி புலி எப்போ போகும்னு அவன் காத்திருக்கிறான். அந்த புலி வந்து இவன் எப்போ கீழே இறங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு அது காத்திருக்குது. ஆகா இவனும் இறங்கலை, புலியும் போகலை. புலி மரத்தை சுற்றி வந்துக்கிட்டே இருக்கு. இப்படி இருக்கும்போது கண்ணை சந்துட்டா கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அவன் உட்கார்ந்து இருக்கிற இடத்த மரத்துல இருந்து ஒவ்வொரு இலையா இப்படி பறிச்சு பறிச்சு தன்னறியாம போட்டுக்கிட்டு இருந்திருக்கிறான். அப்படி அவன் பறிச்சு போட்டது வந்து வில்வ இலை. அவன் இருந்தது வில்வ மரம். அவன் பறிச்சு போட்டது வில்வ இலை. அந்த இலை விழுந்தது வந்து கீழே சுயம்புவா இருந்த ஒரு சிவலிங்கத்து மேல. இப்படி ராத்திரி முழுக்க அவன் அயராது செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால அவன் கண் விழிச்சதுக்கான பலனும் வில்வ இலையால அர்ச்சனை செய்த பலனும் கிடைச்சு சிவன் வந்து அவனுக்கு முக்தியை தந்ததாக ஒரு கதை இருக்குது. அப்படி தன்னை அறியாம அவன் செய்த ஒரு தவத்துக்கே தன்னை அறியாம செய்த ஒரு செயலுக்கே இறைவன் முக்தி கொடுத்தாருங்கும்போது நமக்கு தெரிஞ்சே நம்ம செய்யற நன்மைகளுக்கு இறைவனுக்காக செய்யறதுக்கும் நமக்கு நன்மை கிடைக்கும். ஒரு நுனி அளவு நீங்க அவருக்கு கொடுத்தாலும் அபிஷேகம் இல்லை அர்ச்சனை எதுக்கோ கொடுத்தாலும் அந்த அந்த நுனியளவு பொருளும் அவரால் தான் நமக்கு கிடைச்சதுங்கிறது நமக்கு ஞாபகம் இருக்கணும். எதுவுமே நம்மது கிடையாது. அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து அவரை கும்பிட போகணும்னா கூட அவர் விரும்பினாதான் நாம போக முடியும். இது நானே என் வாழ்க்கையிலே நான் கண்கூட பல தரம் பார்த்துருக்கேன். அவர் இஷ்டப்பட்டாதான் நம்ம போக முடியும். நம்ம போகணும்னு நினைச்சாலும் முடியாது. அதனால அவரை வணங்க வரணுங்கிறத முதல்ல அவருக்கு வேண்டுதலா வைங்க. அப்புறம் வந்து என்ன முடியுதோ 16 வகையான அபிஷேகங்கள் செய்வாங்க. வாசனை திரவியங்கள், பால், பழச்சாறு, சந்தனம், விபூதி, இப்படி 16 வகையில செய்வாங்க. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்கு. நம்ம 16 வகையான பொருட்களையும் வாங்கி கொடுக்கலாம். நம்மளால முடிஞ்சது ஒன்றே ஒன்று, ஒரு எலுமிச்சம்பழம் கூட வாங்கி கொடுக்கலாம், ஒரு விபூதி பாக்கெட் கூட வாங்கி கொடுக்கலாம், இல்லை ஒரு எண்ணெய் கூட வாங்கி நல்லதாக சுத்தமான எண்ணெயை கூட வாங்கி கொடுக்கலாம். ஏதோ ஒன்று வர்ற சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் இறைவனை நினைச்சு நீங்கள் அன்னைக்கு பூரா தூங்காமல் இருக்கிறது தூங்குறதெல்லாம் உங்கள் விருப்பம். ஒரு கால பூஜையாவது பார்த்துட்டு ஒரு ஒரு அபிஷேகத்துக்கு ஏதாவது உங்களால் ஆனதை வாங்கி கொடுத்துட்டு அந்த இறைவனுடைய அருளை பெற நான் மனசார வேண்டுகிறேன். இந்த பதிவை பார்த்ததற்கு மிக்க மிக்க நன்றி. அடுத்த ஒரு பதிவுலையும் உங்களை பார்க்க ஆசையோடு காத்திருக்கும் Sakthi Kitchen. மிக்க நன்றி. வணக்கம்.